இன்னைக்கு நம்ம ஞ வரிசை சொற்கள் தான் வாசிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஞ, ஞ, ம, லி, ஞமலி. ஞா, ஞா, ல, இம், ஞாலம். ஞி, ஞி, மி, று, நிமிரு. ஞீ, ஞீ, ல, இம், நீலம். ஞு, உ, ரி, ஞு, உரிஞு. ஞூ, ஐ, இங், ஞூறு, ஐஞூறு. ஞே, ஞே, ஹி, இல், ஞெகிழ். ஞே, ஞே, ய, இம், ஞேயம். ஞை, ம, இங், ஞை, மஞ்ஞை. ஞோ, ஞோ, இல், கு, ஞொள்கு. ஞோ, ஞோ, சொல் இல்லை. ஞௌ, ஞவுக்கும் சொல் இல்லை. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.